மக்களே, நேற்று எபிசோடு செம மொக்கையாக வந்து முடிஞ்சிச்சு. பார்க்குறதுக்கே வந்து செம காண்டாயிடுச்சு. எனக்கே அந்த ஒரு மணி நேரம் பார்க்குறதுக்குள்ளேயே வெறுப்பாயிடுச்சு. ஆனால் லைவில் வந்து உட்காந்தவங்க பார்த்த நேரமெல்லாம் வந்து யோசிச்சேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து படுத்து தான் தூங்கியிருப்பாங்க. ஒரு கண்டென்ட்டுமே வந்து கிடையாது. ஏதாவது ஒரு கண்டென்ட் வருமா, ஏதாவது ஒரு கண்டென்ட் வருமான்னு சொல்லிட்டு நாம் எல்லோரும் ஏங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து ரொம்ப மொக்கையாக நேற்று நடந்த அந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மொக்கையாக இருந்தது. ஸோ இப்படியே இருக்கும்போது பசங்க எல்லோரும் வந்து பிளான் பண்ணி ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து மேக் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அவங்க டீம் எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ராணியுடைய செங்கோலை வந்து திருடிடலாம். அதில் மெயின் கேரக்டர் யார் அப்படின்னா ஜெஃப்ரி. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ராணியுடைய செங்கோலை வந்து திருடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த செங்கோலை வந்து அவங்க தேடக்கூடிய அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக நேற்று இதில் எபிசோடில் வந்து ஓரளவுக்கு வந்து இருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது ஈவினிங் ஆச்சு. ஈவினிங் ஆனவுடனே பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, இப்போது வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது, நாளை தொடரும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துறாரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் போய்ட்டு அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து கதை பேசுறதுக்கு வந்து உக்காந்துறாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சாச்சனா வந்து மூளை வந்து யூஸ் பண்ணாங்க. எல்லோரும் வந்து அங்கங்கே உட்காந்து பேசினுங்கிறாங்க. நம்ம இந்த நேரத்தில் போய்ட்டு செங்கோலை வந்து தேடி கண்டுபிடிச்சிடும் அப்படின்னா நாளைக்கு நம்ம வந்து கெத்தாக வந்து நம்ம அரியணையில் வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணி கிடையாது அந்த இடத்துல வந்து சாச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பவித்ரா எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு வந்து அந்த செங்கோலை தேடக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து களப்பணியில் வந்து ஈடுபட்டுருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம ராணுவ அவர்கள் வந்து பார்க்குறாரு. ராணுவர்கள் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு வந்து நலம் விசாரிச்சுக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் பவி வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா நம்ம ராஜாவுடைய செங்கோலை வந்து தூக்கின்னு போயிடுறாங்க. ராஜாவுடைய செங்கோலை தூக்கின்னு போன உடனே அந்த இடத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராணுவுக்கு வந்து பவி மேலே வந்து ஒரு க்ரஷ் இருக்குது. ரொம்பவே வந்து ஒரு ஆழமான ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்பு, ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு க்ரஷ்ஷை பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவ வந்து பவி மேலே வந்து வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதிகாரப்பூர்வமாக வந்து கேட்குறாரு. எந்த மாதிரி கேட்குறாரு அப்படின்னா, அந்த இடத்துல அவர் வந்து ஒரு கண்டென்ட் வந்து மேக் பண்ணிக்கலாம். எதுக்கு வந்து எடுத்தீங்க, இந்த பக்கம் வந்ததே வந்து தப்பு, நீங்கள் வந்து வரக்கூடாது, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே வந்து கேரக்டர் கிடையாது, அவங்க யாருமே வந்து ராஜா கிடையாது, ராணி கிடையாது, தளபதி கிடையாது, கூணு விழுந்த பாட்டி கிடையாது, யாருமே வந்து கிடையாது. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து கண்டசன்ஸு அந்த இடத்துல வந்து பேசிருக்காங்க. நீங்கள் வந்து நாளைக்கு கேம் நடக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு நம்ம எல்லோரும் இப்போ கண்டஸ்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த பொருளை வந்து தேடுறது வந்து நல்லது கிடையாது, நாகரிகமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு வந்து ராணுவ அவர்கள் வந்து ஒரு கண்டென்ட் வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் போன வாரம் முழுக்க ராணுவுக்கு வந்து ஓட்டு போட்ட அந்த மக்களுடைய நிலைமையை நினச்சா தான், நானும் வந்து ஒரு ஓட்டை போட்டேன், ராணுவோட அந்த நிலைமையை நினச்சா தான், அந்த மக்களோட நிலைமையை நினச்சா தான் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ராணுவ வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பவி இந்த மாதிரி நீ என்னோடய செங்கோலை வந்து எடுத்துகிட்டு போயிடல, என்னோடய செங்கோலை வந்து நீ திருப்பி கொடுத்துரு, உன்னோட செங்கோலை வந்து நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவி கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகிட்டாரு. ஏன்டா டேய், நீ லவ் பண்ணுறதுக்கான இடமாடா இது, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே ஆட்சி கவிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் பவி பவி கொடுத்துருங்க பவி, நானும் கொடுத்துருங்க பவி அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளாத குறையா அப்படியே அழகாக அன்பாக பேசி காதலை ஓகே பண்ணுறதுக்காக தலைவன் வந்து செங்கோலை மாற்றி கொடுத்து ஒரு கண்டென்ட் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டான். ஆனால் இவ்வளோ அந்த பேச்சுக்கள் வந்து போயிட்டுருக்கு. ராணுவ அவர்கள் வந்து அந்த சாச்சனாவை பவித்ராவை தான் பிடிச்சதா இருக்கட்டும், அவங்க கூட வந்து பேசினதாக இருக்கட்டும், இது எல்லாமே பசங்களுக்கு வந்து தெரியும். பசங்க எல்லாருமே அங்கே உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க யாருமே வந்து இதுக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆகலை. இருக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வந்து பார்த்துக்கலாம், நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம். அதுவும் முத்துக்குமரன்லாம் நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து சைலண்ட்டாக இருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. இன்றைக்கி வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. முத்து வந்து சும்மாவே இருக்க மாட்டாப்புல, ஏதாவது ஒன்று வந்து பண்ணிடுவா. அப்படி இன்றைக்கி வந்து அரசையே வந்து கவிழ்த்துட்டு வேறு யாருன்னா வந்து அரசராக மாற்றினா கூட மாற்றிடுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பிளானிங் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.